தோல்வி என்பது எனது எதிர்கால வெற்றிக்கான படிக்கட்டு. தோல்வி என்பது எனது எதிர்கால வெற்றிக்கான படிக்கட்டு. நான் வருத்தத்தை விட்டுவிட்டு தெளிவு மற்றும் நோக்கத்துடன் மீண்டும் கட்டி எழுப்புவதில் கவனம் செலுத்துகிறேன். நான் வருத்தத்தை விட்டுவிட்டு தெளிவு மற்றும் நோக்கத்துடன் மீண்டும் கட்டி எழுப்புவதில் கவனம் செலுத்துகிறேன். எனது கடந்த காலம் என்னை வரையறுக்கவில்லை, இன்றைய எனது செயல்கள் என்னை வரையறுக்கின்றன. எனது கடந்த காலம் என்னை வரையறுக்கவில்லை, இன்றைய எனது செயல்கள் என்னை வரையறுக்கின்றன. ஒவ்வொரு அனுபவமும் என்னை ஒரு புத்திசாலித்தனமான தொழில் முனைவராக ஆக்குகிறது. ஒவ்வொரு அனுபவமும் என்னை ஒரு புத்திசாலித்தனமான தொழில் முனைவராக ஆக்குகிறது. நான் புதுப்பிக்கப்பட்ட ஆர்வம் மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் எனது வணிகத்தை மீண்டும் கட்டி எழுப்புகிறேன். நான் புதுப்பிக்கப்பட்ட ஆர்வம் மற்றும் தொலைநோக்கு பார்வையுடன் எனது வணிகத்தை மீண்டும் கட்டி எழுப்புகிறேன். நான் செயல்முறையை நம்புகிறேன், எனது பயணத்தை நம்புகிறேன். நான் செயல்முறையை நம்புகிறேன், எனது பயணத்தை நம்புகிறேன். புதிய யோசனைகள், வளங்கள் மற்றும் ஆதரவு என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. புதிய யோசனைகள், வளங்கள் மற்றும் ஆதரவு இப்போது என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் வெற்றிக்கு விதிக்கப்பட்டுள்ளேன். இது ஒரு அத்தியாயம் மட்டுமே, முடிவு அல்ல. நான் வெற்றிக்கு விதிக்கப்பட்டுள்ளேன். இது ஒரு அத்தியாயம் மட்டுமே, முடிவு அல்ல. நண்பர்களே, எத்தனையோ சுயகட்டளைகளை பார்த்திருப்போம். பணத்தை ஈர்ப்பது எப்படி, நினைச்சதெல்லாம் அச்சீவ் பண்றது எப்படி, ஆல்ரெடி நம்ம சக்சஸ்ஃபுல் மைண்ட் செட் எப்படி கொண்டு வர்றது, எப்போதும் தன்னம்பிக்கையுடன் இருப்பது எப்படி அப்படின்னு பார்த்துருக்கோம். அது டிஸ்கிரிப்ஷன்லேயே அந்த லிங்கை கொடுத்துருக்கேன். ரெண்டாவது, என்னை பொறுத்த வரைக்கும் நம் இனம் தமிழினம் வந்து எக்ஸாம்ஸ்ல வென்றெடுக்கணும். யூபிஎஸ்சியா இருந்தாலும் சரி, டிஎன்பிஎஸ்சியா இருந்தாலும் சரி, என்னை பொறுத்தவரை இந்தியா ஃபுல்லாக நம்ம கோல் வச்சணும். அதற்கு நம்ம வந்து குடிமை பணிகளில் வந்து ஜெயிக்கணும். அதற்காகத்தான் நான் வந்து இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றதுக்கான சுயக்கட்டளை கொடுத்தேன். இன்னைக்கு தொழில் ஆரம்பிக்கணும்னு வச்சுங்களேன், எம்எஸ்எம்இயா இருந்தாலும் சரி, எஸ்எம்இயா இருந்தாலும் சரி, குறு சிறு நடு எதுவாக இருந்தாலும் சரி, அஞ்சு தொழில் ஆரம்பிச்சா அஞ்சு வருஷம் கழிச்சு நாலு தொழில் இருக்காது. இது வந்து விதிக்கப்பட்டது. அந்த ஒரு தொழில் தான் இருக்கும். இருபது பர்சன்டேஜ் தான் பா பாசிட்டிவா இருக்கும் ரிசல்ட்டு. அதுலேயும் அஞ்சு சதவீத மக்கள் தான் அதில் பெருசாக சம்பாதிக்க முடியும். அதுலேயும் ஒரு சதவீத மக்கள் தான் மிகப்பெரிய காசு சம்பாதிக்க முடியும். அப்படின்னும் போது நாம் ஏன் எந்த ஒரு தொழிலையும் வெற்றி பெறக்கூடாது? நான் தோத்துட்டேன், நான் ஃபெயிலியர் ஆயிட்டேன், எனக்கு பிஸ்னஸை நடத்த தெரியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த சுய கட்டளைகளை எடுத்து உங்கள் வாழ்க்கையை மாத்திங்க. நம்மளால முடியாது, உலகத்துல எவனாலையும் முடியாது. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சிஎன்டாப்.